தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு, தாம்பரம் என இரண்டு முக்கியமான ரயில் நிலையங்களில் கூட இந்த ரயில் நிற்காது. ஒடிஷா மாநிலத்தின் தலைநகரான புவனேஸ்வரிலிருந்து தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்டு வரும் ஒரு வாராந்திர அதிவிரைவு ரயில் தான் இந்த ரயில். 2010ஆம் ஆண்டுல விழுப்புரத்திலிருந்து கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை வழியாக திருச்சிராப்பள்ளி வரை அகல ரயில் பாதை பணிகள் முடிந்த பிறகு இந்த ரயில் சேவையானது ஒடிஷா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு வாராந்திர ரயிலாக துவங்கப்பட்டது. 14 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் இருக்கக்கூடிய இந்த வாராந்திர ரயில் தான் ஒடிஷா மாநிலத்தின் புவனேஸ்வர், ஆந்திரா மாநிலத்தின் விசாகப்பட்டினம் என போன்ற பகுதிகளிலிருந்து ராமேஸ்வரத்தை இணைக்கக்கூடிய ஒரு வாராந்திர ரயிலாக இருக்கிறது. புவனேஸ்வரை தலைமையிடமாக கொண்டிருக்கும் ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே, அதாவது கிழக்கு கடற்கரை ரயில்வே என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மண்டலத்தின் சார்பாக வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. ஒரு ரயில் பெட்டிகளை வைத்து இந்த ரயிலை ஒரு நாள் புவனேஸ்வர்லேருந்து புதுச்சேரிக்கும், ஒரு நாள் புவனேஸ்வர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கும் என இரண்டு ரயில்களாக இயக்கிக்கிட்டு வராங்க. செவ்வாய்க்கிழமைகளை புவனேஸ்வர்லேருந்து புதுச்சேரிக்கும், புதன்கிழமைகளை புதுச்சேரியிலிருந்து புவனேஸ்வருக்கு இயக்கப்படுது. அதே போல புவனேஸ்வர்லேருந்து வெள்ளிக்கிழமைகளை ராமேஸ்வரத்துக்கும், ஞாயிற்றுக்கிழமைகளை ராமேஸ்வரத்திலிருந்து புவனேஸ்வருக்கும் என இந்த ரயில் இயக்கப்படுது. இந்த வாராந்திர ரயில் சென்னை எழும்பூர்ல இருந்து விழுப்புரம் வரைக்கும் ஒரு நான் ஸ்டாப் ரன் எடுத்துக்கிறது. இடையில இருக்கிற செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான ஸ்டேஷனுமே நிக்காது. இன்கேஸ் தாம்பரத்துல நிற்காமல் செல்லக்கூடிய ரயில்கள்ல மெஜாரிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் ட்ரெயின்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னா எக்கச்சக்கமான ராமேஸ்வரம் ரயில்கள் தான் தாம்பரத்துல நிற்காம போயிட்டு இருக்குது. 2010இலிருந்து 2023 ஆகஸ்ட் மாதம் வரை ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எழும்பூரை பகல் நேரத்தில் இணைக்கக்கூடிய ரயிலாக ஞாயிற்றுக்கிழமைகளில் இருந்த ஒரே ஒரு ரயில் இந்த ரயில் தான். 2023 ஆகஸ்ட் மாதத்தில் செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயில் துவங்கப்பட்டதுனால அந்த ரயில் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு பகல் நேர ரயிலாக மாறியது. இவ்வாறு தான் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயிலாக 13 ஆண்டுகளாக இந்த ரயில் இருந்தது. அதுவும் வாரத்தில் ஒரு நாள் தான். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இந்த ரயிலுக்கு நிறைய நிறுத்தங்கள் இருக்கிறது. ஆனால் செங்கல்பட்டு, தாம்பரம் போன்ற ரயில் நிலையங்களில் நிற்காது. மேக்சிமம் தாம்பரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து நாகர்கோயில், சென்னை எக்மோர்லேருந்து மதுரை, ஃபிரோஸ்பூர் ராமேஸ்வரம், பாண்டிச்சேரி நியூ டெல்லி, செகந்திராபாத் ராமநாதபுரம், அயோத்தி ராமேஸ்வரம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ட்ரெயின் வந்து தாம்பரத்தை ஸ்கிப் பண்ணுது. இது தவிர செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம்னா இந்த புவனேஸ்வர் ராமேஸ்வரம், அயோத்தி ராமேஸ்வரம், தாம்பரம் செங்கோட்டை இது மாதிரி எக்கச்சக்கமான ட்ரெயின் செங்கல்பட்டை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிக பயணிகள் பயன்படுத்தக்கூடிய இந்த இரண்டு ரயில் நிலையங்களிலுமே பல்வேறு ரயில்கள் நிற்காமல் தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த ட்ரெயின் சர்வீஸ் ஒரு நாள் பாண்டிச்சேரிக்கு போதும் சொல்லியிருந்தோம். அந்த ஒன் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல ஸ்டாப்பிங் நிற்கும், பட் தாம்பரத்தில் நிற்காது. பிஃபோர் கோவிட் ஆல்சோ இந்த ட்ரெயின் வந்து இந்த ரெண்டு ஸ்டேஷன்லுமே நிற்காது. ஆஃப்டர் கோவிட் ஆல்சோ இப்போவுமே இந்த ட்ரெயினுக்கு வந்து ஸ்டாப்பிங் வந்து ப்ரொவைட் பண்ணல. அது எதற்காக கொடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய ரயில்கள் இந்த இரண்டு ரயில் நிலையங்களுமே நிற்காம தான் போகுது. அதுல ஒரு ரயில் தான் இந்த புவனேஸ்வர் ராமேஸ்வரம் ரயிலும். இந்த ரயில் புவனேஸ்வர்லேருந்து குர்தா ரோடு, விசாகப்பட்டினம், விஜயவாடா, நெல்லூர், சென்னை எக்மோர், விழுப்புரம், திருப்பாதிரி புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியா மண்டபம் வரைக்கும் இப்ப வீக்லி ட்ரெயின் ஆபரேட் ஆயிட்டு இருக்குது. பாம்பன் பாலம் திறந்த பிறகு மீண்டும் இந்த ரயில் ராமேஸ்வரம் வரைக்கும் செல்லும்.